வணக்கம். இந்த சேனலில் வந்து ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்தில் கிழமையில் பிறந்தவங்களுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பதிவிடலாம்னு இருக்கிறேன். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேணுங்கிற ஆர்வத்தில் உள்ளவங்களுக்கு இது பயன்படும். அது மட்டும் கிடையாது, உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இதை வந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து டெய்லி வந்து ஒரு பதிவு ஒரு நட்சத்திரத்தை பற்றி, அப்புறம் வந்து உங்களுக்கு எந்த எந்த விஷயத்தை பண்ணால் பிரச்சனை தீரும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பற்றி நான் பதிவிடலாம்னு இருக்கேன். ஒரு எக்ஸாம்பிள் ரெண்டு விஷயத்தை இப்போ சொல்கிறேன். ஒன்று, அஸ்வின் நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அது வந்து யோகம். யாருக்கு யோகம்? அப்பாவுக்கு யோகத்தை கொடுக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? அஸ்வினியில் குழந்தை பிறந்தாலே அவங்க அப்பா பேரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அப்போ எல்லாருக்கும் தெரியும்னா நான் நல்ல நிலையில் இருப்பார். ஒன்று அரசு அதிகாரியாக இருக்கலாம், இல்லை அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். இல்லை அந்த அந்த ஊரில் வந்து அவர் வந்து தலைவராக இருக்கலாம், பிரசிடெண்ட்டாக இருக்கலாம், இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் அஸ்வினியில் குழந்தை பிறந்தால் அப்பாவுக்கு யோகம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. அஸ்வினியில் பிறந்திருக்கிற குழந்தைங்களுக்கு அப்பாவோட சொத்து மிகப்பெரிய லெவலில் கை கொடுக்கும். இவங்ககிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நிறைய தயக்க குணம் இருக்கும். யார்ட்டையும் உதவின்னு போய் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? இது வந்து இந்த ஜாதகத்தில் வந்து மேலும் வந்து இவங்க எப்படி செயல்பட்டால் வெற்றியாளர் வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்கவுங்க ஜாதகம் சொல்லும், சரிங்களா? இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். rogini நட்சத்திரத்தில் யாராவது உங்கள் குடும்பத்தில் பிறந்திருந்தால் கட்டாயம் வாகனம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி வாகனத்தின் மீது அதிகமான பிரியம் உடையவங்களாக இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு பெரிய கை கொடுக்கும். பொதுவாக rogini நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன், நல்ல ஒரு வாகனத்தை வாங்கி அமைச்சிங்க வச்சுங்க. எப்போ வாகனம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கினீங்களோ அப்போலேருந்து உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றங்களை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், அவ்வளோ கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஒரு கிழமையிலும் பிறந்தவங்க என்ன செஞ்சால் வாழ்க்கையில் பெரிய வெற்றியாளர் வருவாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.